வணக்கம். இன்றைய செய்திகள். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே சட்டவிரோத பட்டாசு தயாரிப்பின் போது ஏற்பட்ட வெடி விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். ஒருவர் பலத்த காயமடைந்துள்ளார். கடந்த ஒரு மாதத்தில் அடுத்தடுத்து நடந்த வெடி விபத்தில் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். சட்டவிரோதமாக பட்டாசு தயாரிப்பதை முறையாக கண்காணித்து நடவடிக்கை எடுத்திருந்தால் வெடி விபத்து ஏற்பட்டிருக்காது. திமுக ஆட்சி நிர்வாகத்தின் மெத்தனமும் அலட்சியமும் தொடர் வெடி விபத்துக்கு காரணமாக உள்ளதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். அத்துடன் பட்டாசு தொழிலையும் இதில் ஈடுபட்டுள்ள உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்களை பாதுகாக்கும் கடமை தமிழக அரசுக்கு உள்ளது. தற்போதைய பட்டாசு வெடி விபத்து காரணத்தை கண்டறிந்து அனைத்து பட்டாசு ஆலைகளை தொடர்ந்து கண்காணிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனிமேல் வெடி விபத்து நடக்காமல் இருக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஜி கே வாசன் கூறியுள்ளார். உளவு பிரிவில் முக்கிய ஜாதியினர் இருப்பதாகவும் அவர்களை இடமாற்றம் செய்ய வேண்டும் எனவும் புதிய தமிழகம் கட்சி வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து அக்கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி கூறுகையில், திருநெல்வேலியில் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி இளைஞர் கவின் ஆணவ கொலை செய்யப்பட்டதற்கு அதிமுக கண்டனம் தெரிவிக்கவில்லை. பாஜகவினரும் கவின் வீட்டுக்கு சென்றனரே தவிர வெளிப்படையாக கண்டிக்க தயங்குகின்றனர். இத்தகைய சம்பவங்கள் நடக்காமல் அரசு தடுத்திருக்க வேண்டும். இந்த கொலையை ஆதரித்து சமூக வலைதளங்களில் பதிவிடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுத்து கொலை குற்றத்தில் குற்றவாளிகளாக சேர்க்க வேண்டும். இது தொடர்பாக பதிவிட்ட யூடியூபர்கள் மீது மிரட்டல் வருகிறது. நடிகை கஸ்தூரியை மிரட்டுகின்றனர். சமூக நீதி பற்றி பேசும் திமுக அரசு களத்திற்கு வரும்போது ஒதுங்கிக் கொள்கிறது. தென் தமிழகத்தில் காவல்துறை ஒருதலை பட்சமாக ஜாதி பார்த்து செயல்படுகிறது. போலீஸ் உளவு பிரிவில் பணியாற்றும் அதிகாரிகளில் முக்கிய ஜாதியினர் உள்ளனர். அவர்களில் சிலரை உடனடியாக வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்றும், அதிகாரிகள் நேர்மையாக இல்லை, ஆட்சியாளர்கள் சரியாக இல்லை. கவின் படுகொலையை கண்டித்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி திருச்சியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் டாக்டர் கிருஷ்ணசாமி கூறியுள்ளார். தேமுதிக தற்போது எந்த கட்சியுடனும் கூட்டணியில் இல்லை, நடுநிலை வகிக்கிறோம் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். அத்துடன் வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூர் மாநாட்டில் கூட்டணி குறித்து அறிவிப்போம். தமிழகத்தில் திமுக அதிமுகவுக்கு அடுத்த மூன்றாவது பெரிய கட்சியாக தேமுதிக உள்ளது. மக்கள் கஷ்டம் எனக்கு தெரியும். வரும் சட்டசபை தேர்தலில் மகத்தான கூட்டணி அமைத்து வெற்றி பெறுவோம். தமிழகத்தில் நூறு நாள் வேலை திட்டம் முறையாக செயல்படுத்தப்படவில்லை. வெறும் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் ஒகேனக்கல் இருந்தும் தருமபுரி மாவட்டத்தில் தண்ணீர் பிரச்சனை உள்ளது. விவசாயத்திற்கு தண்ணீர் இல்லை. தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் டாஸ்மாக் மதுக்கடைகளை திறந்து மக்களை குடிகாரர்களாக மாற்றி வைத்துள்ளனர் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார்.
விநாயகர் சதுர்த்தி விழாவில் முதலமைச்சர் stalin பங்கேற்க அழைப்பு விடுக்கிறோம் என்று இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். விநாயகர் சதுர்த்திக்கு தமிழகம் முழுவதும் இந்து முன்னணி சார்பில் ஒன்றரை லட்சம் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்படும். கடந்த ஆண்டு பதினைந்து லட்சம் வீடுகளில் விநாயகர் சிலைகளை வைத்து பொதுமக்கள் வழிபட்டனர். இந்த ஆண்டு இதை அதிகப்படுத்த இருக்கிறோம். சென்னையில் ஐந்தாயிரத்து ஐநூறு இடங்களிலும் திருப்பூர் மாவட்டத்தில் ஐந்தாயிரம் இடங்களிலும் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்படும். விநாயகர் சதுர்த்தி விழாவில் திருப்பூரில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் கோவையில் பாஜக முன்னாள் தலைவர் annamalai யும் பங்கேற்பர். விநாயகர் சதுர்த்தி விழாவில் பங்கேற்க முதலமைச்சர் மு க stalin ஐ தொடர்ந்து அழைத்து வருகிறோம். இம்முறை திருப்பூருக்கு வருமாறு அவரை அழைக்கிறோம். ரம்ஜான், பக்ரீத், கிறிஸ்துமஸ் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் முதல்வர் stalin பங்கேற்பது போல விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கும் வர வேண்டும். மேலும் ரம்ஜானுக்கு அரிசி கொடுப்பது போல விநாயகர் சதுர்த்திக்கு வீடுதோறும் சிறிய விநாயகர் சிலையை தமிழக அரசு இலவசமாக வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கிறோம். திமுக தலைமை அலுவலகமான அறிவாலயத்தில் விநாயகர் சிலை வைத்து வழிபட வேண்டும் என்றும் விரும்புவதாகவும் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவை விமர்சித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனுக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அதிமுகவை துவக்கி தனக்குள்ள மக்கள் செல்வாக்கை நிரூபித்த எம்ஜிஆர் தொடர்ந்து மூன்று முறை வென்று ஆட்சியை பிடித்து முதல்வராகவே மறைந்தார். ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர் அவர். அவர் துவக்கிய அதிமுக அனைவருக்குமான கட்சி என்பதால் தான் ஐம்பத்தி எட்டு ஆண்டு கால திராவிட ஆட்சியில் முப்பது ஆண்டுகள் அதிமுகவே ஆட்சியில் இருந்தது. இப்படிப்பட்ட தலைவரை திராவிட இயக்கத்தில் பார்ப்பனியத்தை ஊடுருவச் செய்தவர் என திருமாவளவன் பேசியது கடும் கண்டனத்திற்கு உரியது. அதேபோல் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டிற்கு சட்ட பாதுகாப்பு வாங்கி கொடுத்தவர் ஜெயலலிதா. சமூக நீதி காத்த வீராங்கனை என போற்றப்பட்ட அவரை திருமாவளவன் விமர்சிப்பது நியாயமற்ற செயல். திமுக கூட்டணியில் கூடுதல் தொகுதிகளை பெற வேண்டும் என்பதற்காக அக்கட்சியையோ அதன் தலைவரையோ எதையாவது கூறி புகழ்ந்து பேசட்டும். ஆனால் மக்கள் செல்வாக்கு பெற்ற ஜாதி மதங்களை கடந்த மறைந்த தலைவர்களை விமர்சிப்பது நாகரீகமற்ற செயல். எம்ஜிஆர் ஜெயலலிதா பற்றிய தன் விமர்சனத்தை திருமாவளவன் உடனே திரும்பப் பெற வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். சனாதனம் குறித்து பேசிய நடிகரும் ராஜ்யசபா எம்பியுமான கமல்ஹாசனின் கழுத்தை அறுப்போம் என கொலை மிரட்டல் விடுத்ததாக டிவி சீரியல் நடிகர் ரவிச்சந்திரன் மீது கமல் தரப்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் அகரம் பவுண்டேஷனின் பதினைந்தாம் ஆண்டு விழா நடந்தது. இதில் கமல் பங்கேற்றார். அவர் பேசுகையில் நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததுடன் சனாதன சங்கிலியை அறுப்போம் என்று கூறினார். அவரது பேச்சுக்கு டிவி சீரியல் நடிகர் ரவிச்சந்திரன் கடும் கண்டனம் தெரிவித்தார். டிவி தொடர்களில் நடித்து வரும் அவர் அவ்வப்போது ஊடகங்களுக்கு பேட்டியும் கொடுத்து வருகிறார். அந்த பேட்டியில் இந்து மதம் குறித்து விமர்சனம் செய்வோரை கடுமையாக சாடியும் வருகிறார். மக்கள் நீதி மய்யம் கட்சியின் துணைத் தலைவரும் ஓய்வு பெற்ற போலீஸ் ஐஜியுமான மௌரியா, கவிஞர் சினேகன் உள்ளிட்டோர் சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். அதில் சனாதனம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள எங்கள் கட்சியின் தலைவரும் ராஜ்யசபா எம்பியுமான கமலின் சங்கை, அதாவது கழுத்தை அறுப்போம் என டிவி சீரியல் நடிகர் ரவிச்சந்திரன் கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். அவர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.